ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி 8ஆம் பத்து 5ஆம் திருமொழி 7வது பாசுரம். கலங்கமாக்கடல் கடைந்து அடைத்து இலங்கையர்கோனது வரையாகம் மலங்க வெஞ்சமத்து அடுசுரம் துறந்த எம் அடிகளும் வாரானால் இலங்கு வெங்கதிர் இளமதி அதனொடும் விடைமணி அடும் ஆயன் விலங்கல் ஓயினது ஓசையுமாய் இனி விளைவது ஒன்று அறியேனே. கலங்கமாக்கடல் கடைந்து அடைத்து இலங்கையர்கோனது வரையாகம் மலங்க வெஞ்சமத்து அடுசுரம் துறந்த எம் அடிகளும் வாரானால் இலங்கு வெங்கதிர் இளமதி அதனொடும் விடைமணி அடும் ஆயன் விலங்கல் வேயினது ஓசையுமாய் இனி விளைவது ஒன்று அறியேனே. மாக்கடல் கலங்க கடைந்து அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். இது முன்னொரு காலத்தில் நடந்தது. கடலை கடைந்தான் அமுதம் பெறுவதற்காக. விண்ணவர் அமுதில் வரும் பெண்ணமுது உண்ட வெம்பெருமானே, அதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க. விண்ணவர்கள் அமுது உண்ண வேண்டும் என்பதற்காக கடலை கடைந்தான். அது மாக்கடல் கலங்க கடைந்து, அதே கடலை அடைத்து, எதுக்குன்னு இறங்கி போகிறதுக்கோசரம். அதை மாக்கடல் எப்படி இருக்க, கலங்க மாக்கடல் கடைந்து அடைத்து, இந்த அடைத்தது எதுக்கோசரம்? இலங்கையர் கோன்னது வயர் மறையாகம், இலங்கையினுடைய அரசனான ராவணனுடைய மலை போன்ற அந்த மார்பகத்தை மலங்க மலங்க அது மலங்கும்படியாக அழியும்படியாக வெஞ்சமத்து பெரிய சண்டையில் அடுசுரம் துறந்தயம் மடிகளும் மாறானால். யார் ராமனை சொல்கிறார்? அடுசுரம் அடுனா வருத்துகின்ற துன்பம், துளைக்கின்ற சரம், அடுசரம் அடுசுரம் அடுசரம் துறந்த எம் மடிகளும் மாறானால். ராமனும் வரல. கலங்கமா கடல் கடைந்து அடைந்து இலங்கையர்கோனது வரையாகும் மலங்க வெஞ்சமத்து அடுசரம் துறந்த எம் அடிகளும் வாரானால். வரல. இலங்கு வெங்கதிர் இளமதி அதனுடும் விடைமணி அடும். ரெண்டு காரியம் நடக்கிறது. சூரியன் அஸ்தமாயிடுத்து, அதனால் இளமதி இருக்கும் இல்லையோ, இளமதி வெங்கதிர் அதனோடும் அப்படின்னு படிச்சுவாங்க. வெங்கதிர்னா சாதாரணமான சந்திரனுடைய ஒளி தன்மையாக குளிர்ச்சியாக இருக்கும். ஆனால் இந்த பொண்ணு தலைவனை பிரிந்த காரணத்தினால அதனால் என்ன சொல்கிறார், இளங்கு இளமதி வெங்கதிர் அப்படின்னா தெரிகின்ற, அப்படியே உதிக்கின்ற அந்த சந்திரனுடைய சூடான கதிர் வெங்கதிர்.
அதனோடும் விடைமணியடும். இந்த விடைமணிங்கிறது என்ன தெரியுமா? இந்த காட்டுக்கு மேய்க்க போன அந்த ஆனிரைகள் அவைகள்லாம் திரும்பி வரும்போது அதில் கழுத்தில் கட்டியிருக்கிற மணி ஒலிக்கும். இதுக்கு என்ன இண்டிகேஷன்னா கண்ணன் வரான், இல்லை சாயங்காலம் ஆயிடுச்சுன்னு. ஸோ இந்த சூரியனுடைய சந்திரனுடைய வெம்மையான கதிர்களும் இந்த திரும்பி வருகின்ற ஆனிரைகளின் கழுத்தில் கட்டிய மணியும் என்னை வருத்தப்படச் செய்யும். இதுதான் இதுக்கு அர்த்தம். இலங்கு வெங்கதிர் இளமதி அதனோடும் அந்த மதியோடு சேர்ந்து சந்திரனோடு சேர்ந்து விடைமணியனும் அப்படின்னு வருத்தம். ஆயன் விலங்கல் வேயினது ஓசையுமாய். இது போராதுன்னு ஆயன்னா கண்ணன், விலங்கல் வேயினது, விலங்கல்னா மலை, வேயினதுன்னா மூங்கில், மலை மூங்கினால் செய்யப்பட்ட அந்த புல்லாங்குழல் ஓசையும் இப்போ சேர்ந்ததுன்னா ஓசையுமாய். இது சேரலை இப்போதைக்கு இவனுக்கு இந்த விடைமணியும் அந்த சந்திர ஒளியும் தான் துன்புறுத்தின்னு இருக்கு. இதுவும் சேர்ந்ததுன்னு சொல்கிறார். ஆயன் விலங்கல் வேயினது ஓசையுமாய் இனி, அப்படி சேர்ந்ததுன்னா இனி விளைவது ஒன்றறியேனே, எனக்கு என்ன நடக்க போகிறதோ தெரியலை. ஏற்கனவே இந்த ரெண்டு சேர்ந்து தொந்தரவு பண்ணிகிட்ருக்கு. கண்ணன் குழலூதி வந்தான்னா அந்த குழலின் ஓசையாக இருக்கேன், அதனால் நான் மேலும் வருத்தப்படுவேன், எனக்கு நிகழப்போவது என்னவோ அப்படின்னு வருத்தப்படுறான் தலைவி. அதான் பாசுரம். பாசுரம் படிக்கலாமா? கலங்கமா கடல் கடைந்து அடைந்து இலங்கையர்கோனது வரையாகம் மலங்க வெஞ்சமத்து அடுசரம் துறந்த எம் அடிகளும் வாரானால் இலங்கு வெங்கதிர் இளமதி அதனுடும் விடைமணியடும் ஆயன் விலங்கல் வேயினது ஓசைமாய் இனி விளைவது ஒன்று அறியேனே. ஆயன் விலங்கல் வேயினது ஓசையுமாய் இனி விளைவது ஒன்று அறியேனே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.